வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற video polarity protection circuit. Polarity protection சர்க்கியூட்னா என்ன? நாம் ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ராஜெக்ட் மேக் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸும் மைனஸுக்கு மைனஸும் கொடுக்கணும். அப்போ தான் ஒர்க் பண்ணும். நாம் எலக்ட்ரானிக்ஸ் இல்லையா, அதனால் ப்ளஸ் மைனஸ் முக்கியம். ஒருவேளை ப்ளஸ் மைனஸ் மாறினா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் இம்மிடியேட்டாக ஃபெயிலியர் ஆயிரும். இம்மிடியேட்டாக ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ அதை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு என்ன சர்க்கியூட் இருக்குது, இப்போ அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் ஒரு power amplifier sixty plus sixty watts power amplifier உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் உங்களுக்கு நிறைய சேஃப்டி ப்ரொடெக்ஷன் சர்க்கியூட்லாம் இருக்குது. அந்த போர்டை பேஸ் பண்ணி ஒரு கார் ஸ்டீரியோ அசம்பிள் பண்ணணும். அதை பண்ணணுன்னா உங்களுக்கு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ அவசியம் பாருங்கள். அதில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. அதில் உங்களுக்கு பேஸ் ட்ரிபிள் சர்க்கியூட்டுக்கு ஒரு எல்எம் த்ரீ டூ ஃபோர் ஒரு ஐசி இருக்கும். மார்க்கெட்லேயே நல்ல பவர்ஃபுல்லான ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு அதுதான். ஓகேவா? லாஸ்ட் கிளாஸில் காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு இந்த போர்டு, இதுதான் இந்த போர்டு. இதுக்கு ஒரு பிடி போர்டு இருக்குது. அந்த பிடி போர்டு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஓகேவா? அது பார்க்காதவங்க நியூ கமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை அதை பேஸ் பண்ணி ஒரு கார் செட் அசம்பிள் பண்ணி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, சரி, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பொலாரிட்டி protection circuit. சரி, இப்போ பார்க்கலாம். பொலாரிட்டி ப்ரொடெக்ஷன் சர்க்கியூட்னா பாருங்களேன், லோடு இந்த இடத்துல ரெண்டு லோடு இருக்குது. இதில் லோடில் பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணணும், இங்கே இங்கே ப்ளஸ்ஸு கொடுக்கணும், இங்கே மைனஸ்னு வச்சுங்களேன். ஏன்னா இங்கே ப்ளஸ்ஸு, இது மைனஸ் கொடுத்தா இந்த லோடு ஒர்க் பண்ணும். அதாவது இந்த டாப்பில் இருக்கிறது ப்ளஸ்ஸு, பாட்டமில் இருக்கிறது மைனஸ். இப்போ ஒருவேளை இந்த ப்ளஸ்ஸு கொடுக்குற இடத்துல மைனஸோ இந்த மைனஸ் இடத்துல ப்ளஸ்ஸோ கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் இம்மிடியட்டாக என்ன ஆயிரும் உங்களுக்கு உடனே இது வந்து இந்த லோடு வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ இதை அவாய்ட் பண்ணுறது ஏன், என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம்? இது செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஐடியா. என்ன ஐடியா? பாரு, ஒரு டயோடு எடுத்துக்குவோம். ஒரு டயோடு. இந்த டயோடில் நமக்கு தெரியும், இது வந்து ஏனோடு, இது வந்து கேத்தோடு. அதாவது ஒரு டயோடு எடுத்துட்டோம். அந்த டயோடில் இந்த ஏனோடில் நாம் இந்த இடத்துல ஏசி கொடுத்தா நாம் இந்த இடத்துல டிசி வரும்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது இதுதான் ஒரு டயோடு. இந்த டயோடில் ஏசி சிக்னல் அப்படிங்கிறது பாருங்கள், நான் ஒரு பல்ஸ் வேவ் ஃபார்ம் இப்படி போடுறேன். இது positive half cycle, negative half half சைக்கிள்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இதில் கொடுத்தோம் அப்படின்னா இதில் இந்த பாசிட்டிவ் ஆஃப் சைக்கிள் மட்டும் வரும், நெகட்டிவ் ஆஃப் சைக்கிள் வராது.
ஓகே, இதைத்தான் நம்ம ஆஃப் வேவ் ரெக்டிஃபயர் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை டிரான்ஸ்ஃபார்மருடைய செகண்டரியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், செகண்டரியாக இருந்தால் அந்த நெகட்டிவ் ஆஃப் சைக்கிள் இங்கே வந்துடும். இது பாசிட்டிவ் ஆஃப் சைக்கிள். அப்போ இதை நம்ம பாசிட்டிவ்னு சொல்லுவோம், இதை நெகட்டிவ்னு சொல்லுவோம். ஒரே ஒரு டயோட் போட்டுட்டா. இப்போது சேம் அதே டயோடு சர்க்கியூட்டில் நாம் ஓகேவா சைக்கிள் பாருங்கள். இப்போது இந்த இடத்துல பாசிட்டிவ் ஆஃப் சைக்கிள் கொடுத்தேன், உள்ளே போயிடுச்சு. நெகட்டிவ் சைக்கிள் இது கண்டக்ட் பண்ணாது, ரிவர்ஸ் பயாஸ் கண்டக்ட் பண்ணாது. அதனால் இந்த அந்த நெகட்டிவ் ஆஃப் சைக்கிள் இந்த காயில் வழியாக இங்கே வந்துடும். காயிலில் ஏபி அப்படின்னு ரெண்டு டெர்மினல், அதில் இந்த மாதிரி வந்துடும். இது உங்களுக்கு தெரியும். ஓகே, அப்போ ஏசி கொடுத்தா இந்த பக்கம் டிசி வரும் அப்படின்னு எது சொல்கிறோம் அப்படின்னா, முழுமையாக டிசி வருமானா வராது, ஆஃப் வேவ் ரெக்டிஃபையர் தான் வரும். ஒருவேளை ஒரு டயோடு இந்த மாதிரி போடுறோம், இந்த மாதிரி பொலாரிட்டி மாற்றிக்கிறோம். இந்த இடத்துல இப்போ நான் படத்தில் போடுற மாதிரிங்க, இது positive half cycle, negative half cycle இப்படி கொடுக்குறோன்னு வச்சுங்களேன். இது பாசிட்டிவ் நெகட்டிவ். இங்கே என்ன வரும்னு கேட்டால் ஒரு சைக்கிள் கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பாசிட்டிவ் கண்டக்ட் பண்ணாது, கண்டக்ட் பண்ணாது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? இதுதான் அது டயோடோட கேரக்டர். இதை உபயோகப்படுத்தி நாம் ஒரு ப்ரொடெக்ஷன் circuit யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இந்த சர்க்கியூட் எப்படின்னா, இதான் இப்போ சர்க்கியூட். இப்போ பாரு கொடுத்துருக்கேன் பாருங்கள், இதுதான் சர்க்கியூட். என்ன சொல்லியிருக்கேன்? ப்ளஸ் மைனஸ் மாறிட்டா இதில் என்ன ஆயிடுச்சு? ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ப்ளஸ்ஸு கொடுக்க வேண்டிய இடத்துல மைனஸும், மைனஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல ப்ளஸ்ஸும் கொடுத்தா லோடு ஒர்க் பண்ணாதுன்னு சொல்லிட்டேன். இதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது? இப்போ ஒரு கார் செட்டு அசம்பிள் பண்ணுறோம், அதில் பாசிட்டிவ் லீடுக்கு பாசிட்டிவ் கொடுக்கணும், நெகட்டிவ் நெகட்டிவ் கொடுக்கணும். ஒரு வேளை பொலாரிட்டி மாறினா ஃபெயிலியர் ஆயிரும். சில ஐசி உடனே ஃபெயிலியர் ஆயிரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், சிம்பிளாக ஒரே ஒரு டயோடு ஆட் பண்ணலாம். இப்போ சர்க்கியூட்டில் பாருங்கள், இந்த சர்க்கியூட்டில் காமிக்கிற பாருங்கள், இந்த இடத்துல ஒரே ஒரு சிங்கில் ஒரே ஒரு டயோடு ஆட் பண்ணிடலாம். இந்த இடத்துல மைனஸ், இந்த இடத்துல ப்ளஸ் கொடுத்தா இது ஒர்க் பண்ணும். உங்களுக்கு தெரியும், பிளாக்கிங் டயோடு அப்படின்னு பேர். பொலாரிட்டி மாற்றி கொடுத்தா இந்த லோடு ஒர்க் பண்ணாது. பொலாரிட்டி கரெக்டாக கொடுத்தா ஒர்க் பண்ணும், மாற்றி கொடுத்தா ஒர்க் பண்ணாது. இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, பொலாரிட்டி மாற்றி கொடுத்தாலும் வேலை செய்யணும். எப்படி? ஏன்னா நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம்? ஒரு கார் செட் அசம்பிள் பண்ணுறோம், இல்லை ஒரு ஆட்டோமொபைல் வண்டிக்கு லாரிக்கெல்லாம் அசம்பிள் பண்ணுறோம். அதில் டுவெல் வோல்ட் பேட்டரியை கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசி எடுப்போம், D C to D C converter use பண்ணுவோம். அதில் பொலாரிட்டி மாறிச்சுன்னா ஃபெயிலியர் ஆயிரும்.
அதேமாரி single power supply twelve volt கொடுத்து twenty four zero twenty four plus minus dual power supply எடுப்போம். அதுலேயுமே பொலாரிட்டி மாறினா ஃபெயிலியர் ஆயிரும். அப்போ இப்போ இந்த சர்க்கியூட்டை கொஞ்சம் பாருங்களேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்கள், இங்கே ப்ளஸ் கொடுத்துருக்கேன். இந்த எல்இடி எரியுதானே? எரியுது. இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ் பேட்டரி. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்போ பொலாரிட்டி மாற்றிட்டேன் பேட்டரி, அப்போ இந்த எல்இடி எரியுது. அதான் இந்த லோடு ஒர்க் பண்ணுதுன்னு சொல்கிறேன். இது அப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ப்ளஸ் மைனஸ் பேட்டரியிலேருந்து நீங்கள் சப்ளை கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, லோடுக்கு கொடுக்கும்போது சிம்பிளாக ஒரு நாலு டயோடு யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையரை இன்புட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பொலாரிட்டி மாற்றினாலும் அது வேலை செய்யும். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். சிம்பிளாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ரெண்டு சர்க்கியூட் இருக்குது இல்லையா? பாருங்கள், அதான் சேம் சர்க்கியூட் தான், ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையர். நல்லா புரிஞ்சுக்குங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபியூச்சரில் நம்ம இந்த மாதிரிலாம் ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி ஒரு சர்க்கியூட் டிசைன் பண்ணிட்டிங்கன்னா பொலாரிட்டியை மாற்றி கஸ்டமர் கொடுத்துட்டா கூட இந்த செட்டு நல்லா ஃபங்க்ஷன் பண்ணும், எந்த பிரச்சனையும் வராது. ஓகே, அப்போ இது ஒரு ப்ராக்டிக்கல் வீடியோ. சார், இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு ஒரு பார்க்கலாமா? பாருங்கள், இதில் பாசிட்டிவ் கொடுக்குறேன். இந்த இடத்துல பாசிட்டிவ் வருது இல்லையா? பாசிட்டிவ் வரும்போது இது ஏனோடு, இது கேத்தோடு. இந்த பாசிட்டிவ்க்கு ஃபார்வர்ட் பயாஸ் நேராக இங்கே வந்துடும். அதாவது இங்கே பாசிட்டிவ் வந்துடும். இது நெகட்டிவ் இல்லையா? இது நெகட்டிவ். இந்த டயோடு வந்து ஃபார்வர்ட் பயாஸ் நெகட்டிவ்க்கு. அப்போ என்ன ஆகும்? இப்படி போகிறோம். இது நெகட்டிவ். இந்த நெகட்டிவ் என்ன பண்ணும்? இந்த மாதிரி வந்து இங்கே நெகட்டிவ் வந்துடும், இங்கே பாசிட்டிவ் வந்துடும். இந்த லோடு ஒர்க் பண்ணும். ஏற்கனவே இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ரெக்டிஃபையர் சர்க்கியூட்டில் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒருவேளை நியூ கம்மர் இருந்தால் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த எந்த இடத்துல அப்ளை பண்ணலாங்கிறது ஒன்று, அந்த அப்ளிகேஷன் தான் ரொம்ப முக்கியம். நிறையா படிச்சிருப்போம், ஆனால் அப்ளிகபிள் பண்ணியிருக்கே மாட்டோம். ஓகே, இப்போ ஓகே புரியுதா? இப்போ பொலாரிட்டியை மாற்றிட்டோம்ல, இப்படி இருக்கிற பேட்டரியை அப்படி மாற்றிட்டோம். பேட்டரி அப்பவும் இந்த பல்ப் எரியுதுன்னா எப்படி பாருங்கள், இங்கே பாசிட்டிவ் கொடுக்குறோம்ல, இந்த டயோடு வழியாக கண்டக்ட் ஆகும். முதல்ல இந்த டயோடு வழியாக கண்டக்ட் ஆச்சுல, இப்போ இந்த டயோடு வழியாக கண்டக்ட் ஆகும் பாசிட்டிவ். இந்த நெகட்டிவ் என்ன பண்ணும் பாருங்கள், இந்த டயோடு வழியாக இங்கே கண்டக்ட் ஆகும். ரெண்டு புரியுதா உங்களுக்கு? இங்கே நெகட்டிவ் வந்துடும் கம்ப்ளீட்டாக. நெகட்டிவ் வந்து சர்க்கியூட் க்ளோஸ் ஆயிரும், இது ஒர்க் பண்ணும். இங்கே பாசிட்டிவ் வந்துடும்.
ஓகே, அப்போது பொலாரிட்டி மாற்றினாலும் என்னாகும், இந்த லோடு ஒர்க் பண்ணும், எந்த சிம்பிளாக ஒர்க் பண்ணும். இது ஒரு protection circuit. Polarity மாற்றிட்டு ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட இந்த சர்க்கியூட். நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் டெமோ பார்க்கலாமா? ப்ராக்டிக்கல் டெமோ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ரெண்டு நைன் வோல்ட் கிளிப்பு கொடுத்துருக்கேன், ஒரு பேட்டரி. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணட்டுமா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு ஒயர் எப்படி கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த இடத்துல ரெட்டு பிளாக் ரெண்டு ஒயரும் பற்ற வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த டெர்மினல்லையும் என்ன பண்ணியிருக்கேன், ரெட் ஒயர் பிளாக் ஒயர் ரெண்டுமே பற்ற வச்சுருக்கேன். அதாவது ஒரு நைன் வோல்ட் பேட்டரியில் இருந்து வரக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் இங்கே, இந்த நைன் வோல்ட் பேட்டரியிலேருந்து வரல ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ் இங்கே மாற்றி கொடுத்துட்டேன். ஓகே, இப்போ இந்த எல்இடி பல்ப் எரியுதான்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பல்ப் கொடுத்துருக்கேன், ஒரு ஒன் கே ரெசன்ஸ் கொடுத்துருக்கேன். Electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, L C D L E D T V training, five point one home theatre assembling and trouble shooting, U P S inverter emergency light, all S M P S and induction stove பற்றிய கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு. விருப்பம் உள்ளவங்க இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும், மணி மிச்சமாகும், உங்கள் ஒர்க்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகாது. உங்கள் வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ ஒன்று ஒன்றுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வரும். Electronics training in Tamil சேனலுடைய நோக்கமே அதுதான். விருப்பம் உள்ளவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள், கோர்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். வரக்கூடிய இந்த சம்மர் சீசனில் ஒரு உபயோகமாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஹாலிடேஸை யூட்டிலைஸ் பண்ண சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளை நல்ல ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுங்க. மிக குறைந்த லோ பட்ஜெட்டில், குறைஞ்ச கட்டணத்தில் ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. மேற்கொண்டு விவரம் வேணால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் இப்போ கொடுத்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், இப்போது ஒரு ப்ளஸ் மைனஸ் இந்த எல்இடி எரியுதா? இந்த எல்இடி எரியுது. ஓகேவா? இப்போது இந்த பேட்ரி எடுத்துடுறேன். பாருங்கள், இதில் கொடுக்குறேன். இந்த இடத்துல ஒரு நைன் வோல்ட் பேட்ரி இதில் கொடுக்குறேன். இதில் எரியுது. எரியுதா? எரியுது. அப்போ என்ன தெரியுது உங்களுக்கு? பேட்டரியோட பொலாரிட்டியை மாற்றி கொடுத்தாலும் லோடில் எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் செய்ய வேண்டியது சிம்பிளாக ஒரு நாலு டயோடு. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லோடை பொறுத்தது.
இப்போது நான் ஒரு ஒன் ஆம்ப் டயோடு வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதில் six amp side ten amp diode இல்லையா மெட்டல் கம்பைன் ரெக்டிஃபயர் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கேட்ஜெட்டை பொறுத்து இருக்குது. ஓகேவா? சிம்பிள் இதான் சர்க்யூட், இதான் ஃபண்டமெண்டல். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, ஃபியூச்சரில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் கொடுத்துருக்கேன், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. அப்போது நீங்கள் நாளைக்கு ஒரு ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணவோ வேறு ஏதாவது எலக்ட்ரானிக் கேட்ஜெட் பண்ணாவோ ஒரே ஒரு நாலு டயோட் நான் சர்க்யூட்டில் கொடுத்த மாதிரி கொடுங்க. பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் சர்க்யூட் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். ஓகேவா? Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.